வணக்கம் நண்பர்களே. சில பேர் முழங்கையில இந்த வெளிப்பக்கம் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வலி வீக்கத்தோட வருவாங்க. இது வந்து அடிப்படுறான வர தொந்தரவு இல்லைங்க. அவங்க ரிஸ்ட் மூமெண்ட் மணிக்கட்டு அதிகம் கொடுத்து வேலை செய்யறாங்க வர பிரச்சனை தான் டென்னிஸ் எல்போன்னு பேரு. இது யூஸ்வலா வந்து டென்னிஸ் விளையாடுறவங்களுக்கு அந்த பேக் ஹேண்ட் ஷாட் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த ரிஸ்ட் மூமெண்ட் அதிகம் கொடுக்குறது இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இதே ப்ராப்ளம் நம்ம கிரிக்கெட்டர் சச்சின் டெண்டுல்கருக்கு வந்துச்சு. அவருக்கு இதனால விளையாட முடியாமல் சிரமப்பட்டாரு. இதுக்கு வந்து நிறைய மெடிசன்ஸ் இன்ஜெக்ஷன்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் கடைசியில் அவருக்கு சர்ஜரி பண்ணிக்கிட்டாரு. ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் சர்ஜரி தேவைப்படாதுங்க. இது வந்து யார் யாருக்கு வரலாம், இதை சரி பண்றது எப்படி அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். இது வந்து காமனா மணிக்கட்டு அதிகம் யூஸ் பண்ணி வேலை செய்யறவங்களுக்கு, காமனா லேடிஸ் வந்து துணி புளியறது, இல்லை கூட்டுறது, சப்பாத்தி மாவை பிசைறது, இல்லை பாத்திரம் கழுவுறது, இல்லை ஜென்ஸுக்கு எடுத்துனா கொஞ்சம் அந்த பவர் லூம் தறியை ஓட்டுறவங்களுக்கு, இல்லை கார்பெண்டர், அந்த மாதிரி வந்து ரிஸ்ட் மூமெண்ட் அதிகம் கொடுத்து யூஸ் பண்றவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் காமனா வரும். இந்த மாதிரி ரிஸ்ட் மூமெண்ட் அதிகம் கொடுக்கறதுனால இப்போ இந்த எல்போல இருந்து ஒரு மசில் வந்து கரெக்டாக இந்த இடத்துல சேரும். இந்த மணிக்கட்டு இப்படி மேலே தூக்கி இப்படி இப்படி அந்த வேலை செய்யறதுனால இதனால வர ஸ்ட்ரெயின்னால இந்த இடத்துல லேட்டரல் எபிகாண்டைல் அப்படிங்கிற இடம் வந்து கொஞ்சம் இன்ஃப்ளமேஷன் புண்ணாகி அந்த வலி வரது காரணம் தான் வந்து tennis elbow. இது வந்து லேட்டரல் எபிகாண்டைலைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. ஸோ இந்த இடத்துல வரக்கூடிய அந்த வலி வீக்கம் குறையிறதுக்காக கொஞ்சம் வந்து மெடிசன்ஸ் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் tennis elbow பிரேஸ்னு ஒன்று இருக்கு. சும்மா இந்த மாதிரி பட்ட மாதிரி வரும். அது வந்து இந்த வலிக்கிற இடத்துல போடக்கூடாது. அந்த இடத்துல இருந்து ரெண்டு விரல் விட்டு இந்த இடத்துல அந்த பிரேஸ். இது மெயினா வந்து இந்த ரிஸ்ட் மூவ்மெண்ட் அதிகம் கொடுக்குறப்ப அந்த எஃபர்ட் வந்து இங்க போகாம இருக்கிறதுக்காக போடுறது. அதனால முக்கியமா அது வந்து வலிக்கிற இடத்துல போடக்கூடாது. அது போக வேலை செய்யறப்ப மட்டும் போடணும். ஸோ இந்த இடத்துல அந்த பெல்ட் போட்டுக்கிட்டு வேலை செய்யறப்ப கொஞ்சம் வேலையை குறைச்சோம்னா நம்ம சீக்கிரம் சரியாயிரும். அது போக இதுக்கு நான் கொஞ்சம் எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்குறேன். ஸோ இதுக்கு நான் எக்ஸசைஸ் வந்து கை இப்படி நீட்டின மாதிரி அப்படியே கீழே வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கிட்டு இப்படி கீழே மேலே கீழே மேலே, அதே மாதிரியே ரெண்டு சைடும் இந்த மாதிரி ரெண்டு சைடும் பண்ணலாம். அது போக இந்த ரொட்டேஷன் மூமெண்ட் அப்படியே கொடுக்கலாம். அது போக அந்த கிரிப்பு கை ஃபுல்லாக மடக்கி நீட்டுறது, கை ஃபுல்லாக மடக்கி நீட்டுறது. ஸோ ஒவ்வொன்றும் வந்து ஒரு 10 10 டைம்ஸ் பண்ணலாம். ஸோ இதே எக்ஸசைஸை வந்து ஒரு சின்ன ஒரு பாட்டில் மாதிரி ஒரு வெயிட் மாதிரி லைட்டாக வச்சுக்கிட்டு அந்த பாட்டிலை பிடிச்சிக்கிட்டு அதே எக்ஸசைஸ் அப்படியே வந்து கண்டினியூ பண்ணலாம். அது போக செகண்ட் எக்ஸசைஸ் வந்து எல்போ வந்து மடக்கிற மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு அதே மாதிரி பாட்டில் ஏதாவது கையில் வச்சுக்கிட்டு இந்த மூமெண்ட் மேலே கீழே இந்த மூமெண்ட் வந்து அதே மாதிரி ஒரு 10 10 டைம்ஸ் பண்ணலாம். ஒரு 3 செட்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வலி இருக்குது அப்படின்னா நம்ம அந்த லோக்கல் இன்ஜெக்ஷன் இருக்கு, அந்த வலி வர இடத்துல வந்து இன்ஜெக்ஷன், நம்ம அந்த PRP அப்படிங்கிற ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கு. ஸோ அந்த இன்ஜெக்ஷன் போட்டு அந்த புண்ணு ஆற மாதிரி பண்ணலாம். ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்குது அப்படின்னா பெருசா கிழிக்காம சர்ஜரி அந்த மாதிரி எல்லாத்துக்கும் தேவைப்படாது. பர்குட்டேனியஸ் ரிலீஸ் அப்படின்ட்டு பெருசா கிழிக்காம உள்ள வந்து ஒரு நீடில வச்சு அந்த ஜவ் புண்ணாற மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு, அது பண்ணிக்கலாம்.